அவையோர் அனைவருக்கும் அன்பு வணக்கம். அன்னை மொழியே அழகார்ந்த செந்தமிழை முன்னைக்கு முன்னை முகிழ்த்த நறுங்கனியே என்று என் தாய்மொழியாம் தமிழ் மொழியை முதலில் வணங்கி என் உரையை தொடங்குகிறேன். நான் இன்று பேச வந்துள்ள தலைப்பு, மன்னிக்கவும், தலைப்பு என்று கூறுவதை விட தலைவரை பற்றி பேச வந்துள்ளேன் என்று கூறுவதுதான் சரியாக இருக்கும். நான் இன்று பேச வந்துள்ள தலைவர் சுப்பிரமணிய சிவா அவர்கள். சுப்பிரமணிய சிவா அவர்கள் திண்டுக்கல் மாவட்டத்தில் வத்தலகுண்டுவில் பிறந்தவர். தன் இளம் வயதிலேயே ஆங்கிலேயருக்கான ஆங்கிலேயருக்கு எதிரான விடுதலை போராட்டங்களில் கலந்து ஊர்தோறும் முழங்கினார். சுப்பிரமணிய சிவா அவர்கள் விடுதலை போராட்ட வீரராக மட்டுமல்லாமல் தமிழ்நாட்டில் தேசிய எழுச்சியையும் மக்களிடம் விரிதமாக பரப்பிய ஒருவராகும். ஊர்தோறும் பிரச்சாரம் மேற்கொண்டு வந்த சுப்பிரமணிய சிவா அவர்கள் திருநெல்வேலியில் சில காலம் தங்கினார். வ உ சிதம்பரனார் பிள்ளைக்கு அங்கு மிகுந்த செல்வாக்கு உள்ளது. சுப்பிரமணிய சிவா அவர்கள் நடத்தும் போராட்டங்களை கண்டு வ உ சி அவரை அழைத்து பாராட்டினார். எனவே இருவருக்கிடையில் ஒரு நட்பு உண்டானது. இருவரையுமே இணைப்பிரியா போராட்ட வீரராக வலம் வந்து கொண்டிருந்தார்கள். அதே காலத்தில் தான் மகாகவி சுப்பிரமணிய பாரதியுடன் நட்பு கொண்டார் சுப்பிரமணிய சிவா அவர்கள். இம்மூவரையுமே தேசிய மும்மூர்த்திகள் என்று குறிப்பிட்டார்கள். வ உ சியும் சிவாவும் கைது செய்யப்பட்டார்கள். ஏன் ஒருமுறை வ உ சியும் சுப்பிரமணிய சிவாவும் ஒரே மேடையில் முழங்க வாய்ப்பு கிட்டியது. அப்போது வ உ சி அவர்கள் பேச வந்தார். அவர் பேசியது, வெள்ளையர்களை மூட்டை முடிச்சுக்களுடன் இந்த நாட்டை விட்டு விரட்ட வேண்டும் என்று கூறினார். அரங்கமே அதிர்ந்தது, அனைவரும் மகிழ்ந்தன. ஆனால் சுப்பிரமணிய சிவா மகிழவில்லை. ஏன்? மூட்டை முடிச்சுக்கள் நம்முடையவை, இந்த நாட்டை விட்டு வெள்ளையர்களை வெறும் பயலாகத்தான் அனுப்ப வேண்டும் என்று கூறினார் சுப்பிரமணிய சிவா அவர்கள். சுப்பிரமணிய சிவாவின் நூல்கள் மக்களின் மனதில் எழுச்சியை ஏற்படுத்தின. விடுதலைக்காக ஜெய்ஹிந்த் என்னும் நூலையும், சமூக ஒதுக்கப்பட்ட மக்களுக்காக சுயமரியாதை உரைகள், பொருளாதாரத்தை மேம்படுத்த நாட்டுரன் என்னும் நூல் மற்றும் பல கட்டுரைகளை படைத்தார் சுப்பிரமணிய சிவா அவர்கள். சுப்பிரமணிய சிவா திண்டுக்கலுக்கு திண்டுக்கல் மாவட்டத்திற்காக பெருமை சேர்த்த மிக முக்கிய விடுதலை போராட்ட வீரராக திகழ்ந்தார். இவரை பாராட்டும் விதமாக திண்டுக்கல்லில் சில இடங்களை சிவா கோட்டம் என்று அழைக்கப்பட்டது. இது அவருக்கு கொடுக்கும் பெருமையாக பார்க்கப்படுகிறது. சுப்பிரமணிய சிவாவின் மரணத்திற்கு பிறகு அவர் விடுதலை போராட்டம் விடுதலை போராட்டத்தின் தியாக சின்னமாக மாறினார். அவரது வாழ்க்கை வரலாறுகளை பார்க்கும்போது இன்றைய சமூகத்தினர் தன்னம்பிக்கையும் நேர்மையும் கொண்ட தலைவராக மாற முடியும் என்பதை கற்றுக்கொள்ள முடியும். சுப்பிரமணிய சிவா அவர்கள் எமக்கு சொல்லும் பாடங்கள், சாதாரண மக்களாக இருந்தாலும் தன் தியாகத்தால் மக்களின் மனதை மாற்ற முடியும் என்ற எண்ணத்தை ஊட்டியவர் சுப்பிரமணிய சிவா அவர்கள். விடுதலை என்பது தியாகத்தின் விளைவு என்பதை கற்றுத்தந்தவர். அவரின் வாழ்க்கை தேசத்திற்கான பாடம். எனவே சுப்பிரமணிய சிவாவின் நண்பராகிய பாரதியின் பாடலை நான் இங்கு முழங்க விரும்புகிறேன். அச்சமில்லை அச்சமில்லை அச்சன் அச்சம் என்பதில்லையே, உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே. எனவே சுப்பிரமணிய சிவாவின் வாழ்க்கை வரலாறுகளை நாம் படிக்கின்ற பொழுது இன்றைய இன்று இன்றைய இளைஞர்கள் அச்சப்படாமல் எந்த ஒரு செயலிலும் ஈடுபாடு செலுத்த வேண்டும் என்பதை சுப்பிரமணிய சிவா வலியுறுத்துகிறார். அவரது பாடல் வழியாகவும் சரி, நூல்கள் வழியாகவும் சரி. இறுதியாக உயிர் உயிரெழுத்தில் தொடங்கி மெய்யெழுத்தை கலந்து உயிர்மெய் எழுத்தாக வார்த்தைகளை தொடுத்து செந்தேனாய் இனிக்கும் செந்தமிழின் என் உரையை முடித்த மகிழ்ச்சியுடன் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.